இந்தியா ஃபுல்லா பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. பிஜேபி எத்தனை தொகுதியை பிடிக்கும்? அதுவும் தமிழ்நாட்டில் 10 தொகுதியை அவங்க வந்து எப்படியாவது இந்த 10 தொகுதியுமே தன்னோட காலம் ஊண்டணும் அப்படின்ற குறிக்கோளோடு இருக்காங்க. அந்த 10 தொகுதியிலேயே ஒரு 5 தொகுதியை ஃபில்டர் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த 5 தொகுதியில ஒரு தொகுதியா இருக்கிறதா ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்தின் மேல ஏன் அவங்களுக்கு ஒரு கண்ணு? எப்படி அவங்க தன்னோட காலம் ஊண்டுவாங்க? ஏன்னா தமிழ்நாட்டுல தாமரை மலராது இப்படின்ற ஒரு வார்த்தை ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. இங்கேயும் தாமரை மலர விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் மக்கள் பேசிட்டு இருந்தாலும் கூட, OPSக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த ஆதரவை விட இருக்க இருக்க அதற்கான ஆதரவு எப்படி அதிகமாச்சு? இப்ப நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஒரு வீடியோ போடல, பல வீடியோ போட்டிருக்கேன். அந்த பல வீடியோக்களுமே பல கமெண்ட்ஸ், ஒவ்வொரு வீடியோலையுமே அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்கு. யாருக்கு ஆதரவான? OPSக்கு ஆதரவா. கிட்டத்தட்ட ஒரு 100%ல 10% தான் மற்ற கட்சிகளுக்கு கமெண்ட்ஸ் வருதே தவிர மீதி உள்ள பெர்சன்டேஜ் ஃபுல்லாமே OPS அவர்களுக்கு தான் ஆதரவாகுது. சரி, எப்படி இவ்வளவு ஆதரவு வந்துச்சு? OPS அவர்களுக்கு அந்த அளவுக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் செல்வாக்கு இல்லை. இருந்தாலும் காலப்போக்கில் ஏன் அதனால அதிகமாச்சு எப்படின்னா, டிஎம்கே ஏடிஎம்கே பெரிய தப்பு பண்ணிட்டாங்கப்பா. டிஎம்கே என்ன தப்பு பண்ணாங்க? அந்த அளவுக்கு ஃபீல்டுல இறங்கி வேலை பார்க்கல. யார் வேலை பார்க்கல? navaskani வேலை பார்க்கலையா? அவர் வேலை பார்த்தாரு. ஆல்ரெடி சிட்டிங் எம்பியா இருக்கிற navaskani நல்லாவே வேலை பார்த்தாரு. அவரோட தொண்டர்களும் நல்லா வேலை பார்த்தாங்க. இருந்தாலும் ராஜ கண்ணப்பன் அவர் வந்து இந்த ஃபீல்டுல இறங்கி வேலை பார்க்கல. அவர் இறங்கி வேலை பார்த்திருந்தா ஓரளவுக்கு இவருக்கு வந்து கொஞ்சம் ஓட்டிங் பெர்சன்டேஜ் அதிகமாக வந்திருக்கும் இப்படின்றது வந்து மக்களோட கருத்து. சரி, டிஎம்கே இந்த தப்பை பண்ணதுனால அவங்களுக்கு ஓட்டிங் பெர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு. இருந்தாலுமே அதிகமாக தான் அவங்களுக்கு ஓட்டு போயிருக்கு. சும்மா சொல்லக்கூடாது, சரியான டஃப் காம்படிஷன் தான். ஏடிஎம்கே என்ன தப்பு பண்ணாங்கன்னா, இவர் அதாவது பன்னீர்செல்வத்தை, இது வந்து ஒரு பழைய டெக்னிக், அந்த பழைய டெக்னிக் வந்து இப்ப கொண்டாந்துருக்காங்க. ஆனா மக்கள் வந்து எப்படின்னா கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. என்னன்னா, 5 பன்னீர்செல்வங்களை உள்ள இறக்கி எந்த பன்னீர்செல்வத்துக்கு ஓட்டு போடுறது அப்படின்ற ஒரு குழப்படியை உருவாக்கி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இதுலயே ஒரு 2000 3000 ஓட்டு வந்து மாறி விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒரு எலெக்ஷன், அதாவது பூத்துக்குள்ள போன உடனேயே ஒரு ஷிவரிங் வரும், அப்ப டக்குன்னு யாருக்கா ஓட்டு போட்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி ஒரு படபடப்பு இருக்கும், பயம் இருக்கும். ஆனா கிராமத்து மக்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அதை விட அதிகமாகவே இருக்கும். டக்குன்னு போவாங்க, பன்னீர்செல்வம் தான் இருப்பா அப்படின்னு சொல்லி போட்டு போயிடுவாங்க. ஆனாலும் இத்தனை பன்னீர்செல்வங்களை இறக்குனாலும் ஓ பன்னீர்செல்வம் அவரே என்ன பண்ணாருன்னா, பன்னீர்செல்வம் அப்படின்ற பேரை அதிகமா மென்ஷன் பண்ணதை விட பலாப்பழம் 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 ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு உள்ள மக்கள் காதுல உள்ள விழுந்தது எலெக்ஷன், அதாவது அந்த பிரச்சாரத்தப்ப பன்னீர்செல்வம் அப்படின்ற பேரை விட அதிகமா மண்டையில எங்க பார்த்தாலும் போஸ்ட் மரத்துல இருந்து ஒரு நோட்டீஸ் ஓட்டுற அந்த சுவர் வர எங்க பார்த்தாலும் பலாப்பழம், காதுல கேட்டாலும் பலாப்பழம், அந்த அளவுக்கு பலாப்பழத்தை காதுல இறக்கி ஊத்திட்டாங்க.
அதனால ஏடிஎம்கே போட்ட இந்த ஒரு பிளான் வந்து கொஞ்சம் சொதப்பலாயிடுச்சு. இது ரெண்டும் தான் ஓ இந்த அளவுக்கு இவரை போட்டு டார்ச்சர் பண்றாங்களா அப்படின்னு மக்கள் வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவா மாற ஆரம்பிச்சாங்க. சரிதுரா, இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, இப்ப OPS தான் ஆதரவா இருக்கு, அப்ப OPS கண்டிப்பா ஜெயிச்சிருவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுலதான் இருக்கு ஒரு பிரச்சனையே. navaskani மிகப்பெரிய ஒரு டஃப் காம்படிஷனா இருக்காரு. ஏடிஎம்கே ஜெயபெருமாள் வந்து அந்த அளவுக்கு வந்து இங்க வந்து அந்த ரன்னிங் ரேஸ்ல வந்து கிடையாது. ரேஸ்ல இருக்கிறது ரெண்டே பேர் தான், நவாஸ்கனியா இல்ல OPS ஐயாவா. இது ரெண்டு தான் மிகப்பெரிய ஒரு காம்படிஷனா ராமநாதபுரம் மாவட்டத்துல போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர்த்துல யாருன்னு பார்த்தா அதிகமா ஆதரவு வந்து OPS ஐயா அவர்களுக்கு தான் வருது. எனக்கு தெரிஞ்சு எந்த வீடியோ பார்த்தாலும் OPS ஐயா வின் பண்ணிடுவாரு, ஏன் வீடியோக்குள்ள பார்த்தாலும் OPS ஐயா தான் வின் பண்ணுவாருன்னு கமெண்ட் பண்றாங்க. மேபி டிஎம்கே ஆதரவாளர்கள்லாம் நீங்க எங்கே போயிட்டீங்கன்னு தெரியல. கமெண்ட் பண்ண, அதாவது நீங்க வீடியோ மட்டும் பார்த்துட்டு சும்மா போறீங்களா, இல்ல கீழே கமெண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி போட்டி போடுறீங்களா, இல்ல OPS ஆதரவாளர்கள் வந்து அதிகமா ஆள் வச்சு கமெண்ட் போடுறாங்களா, ஒன்றும் புரியல. இது என்ன ஒரு கணக்கு வழக்குனே தெரியல. ஆனா இப்போதைக்கு பார்த்தா OPS ஐயா வின் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினைக்க வேண்டியதா இருக்கு. நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க, நீங்க யார் வின் பண்ணுவான்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மேபி எனக்கு யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்கறது தப்பா கரெக்டானு தெரியல. நீங்க யாருக்கு ஆதரவா இருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.